الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله ربه بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டம் பல்வேறு குழப்பங்களும் ஃபித்னாக்களும் நிறைந்த ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கே உலக அழிவு நாள் நெருங்கிவிட்டதோ என்று எண்ணும் அளவிற்கு பல்வேறு மோசமான விளைவுகளும் சம்பவங்களும் நடந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். உலகம் முழுவதுமே முஸ்லிம்களுக்கு எதிரான அடக்குமுறைகள், முஸ்லிம்களுக்கு எதிரான கொடுமைகள் எல்லா இடங்களிலும் பரவலாக நடப்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்ப்பது கிடையாது. தாய்மார்களுடைய கவனத்திற்கு இந்த விஷயங்களை மிக முக்கியமாக எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு நாம் செய்து வரக்கூடிய தவறுகளின் காரணமாக உலகளாவிய விதத்திலே பெரும் சோதனைக்கும் துன்பத்திற்கும் நாம் ஆளாகிக் கொண்டிருக்கிறோம். முன்பு ஒரு காலம் இருந்தது, உலகத்தினுடைய மாபெரும் சக்தியாக முஸ்லிம்கள் இருந்தார்கள், உலகத்தினுடைய தலைவர்களாக முஸ்லிம்கள் இருந்தார்கள், உலகத்தின் கண்ணியமான சமுதாயமாக முஸ்லிம்கள் இருந்தார்கள், எல்லா சமுதாய மக்களுக்கும் வழங்கக்கூடியவர்களாக கொடுக்கக்கூடியவர்களாக முஸ்லிம்கள் இருந்தார்கள். இன்று நிலைமை அப்படியே தலைகீழாக போயிருக்கிறது. இன்றைக்கு நாம் பிறரிடத்திலே கையேந்த வேண்டிய, கெஞ்ச வேண்டிய நிலையில் இருக்கிறோம். எங்களுக்கான உரிமைகளை கொடு என்று மற்றவர்களிடம் கேட்கிறோம். இன்றைக்கு நாம் பிறரை பின்பற்றக்கூடிய கட்டாய நிலைகளிலே இருந்து கொண்டிருக்கிறோம். உலகத்தின் இழிவான ஒரு சூழ்நிலையில், நெருக்கடியான ஒரு சூழ்நிலையிலே இப்போது நாம் இருக்கிறோம். ஆனால் இதை பற்றி ஒரு கவலை, இதை பற்றி ஒரு அக்கறை நம்மில் யாருக்கும் கிடையாது. குறிப்பாக பெண் சமுதாயத்திற்கு அறவே இல்லை. என்ன நடக்கிறது நாட்டிலே, இப்போது என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இது பற்றி ஏதாவது ஒரு சிந்தனை இருக்கிறதா என்று சொன்னா அறவே இல்லை. நாம வெளியே சுத்துறோம், கடைகளுக்கு போறோம், சாமான்கள் வாங்குறோம், விசேஷங்களுடைய வீட்டுக்கு போறோம் வர்றோமே தவிர இங்க என்ன நடக்கிறது என்று நம்முடைய ஈமானுக்கு ஆபத்தான ஒரு சூழல். நாளை நம்முடைய குழந்தைகள் வாழுகிற அந்த அடுத்த தலைமுறையினுடைய காலத்திலே அவர்கள் முஸ்லிம்களாக கூட வாழ முடியுமா என்று சொல்லும் அளவிற்கு அச்சமான ஒரு சூழ்நிலை. இன்னும் சில வருடங்களில் இப்போது மத்தியிலே அமைந்திருக்கிற இந்த ஆட்சியாளர்கள் ஹஜ்ஜுக்கு செல்வதை கூட தடுப்பதற்கான சூழ்ச்சிகளில் இருக்கிறார்கள். இப்போது இந்த ஆண்டு எத்தனையோ மக்கள் ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறார்கள். சொல்ல முடியாது, இந்த அரசாங்கம் அதற்கும் கூட மறைமுகமாக சில நெருக்கடிகளை கொடுத்து நாம் ஹஜ்ஜுடைய பயணத்தை மேற்கொள்வதற்கு கூட தடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை மறைமுகமாக செய்து கொண்டிருக்கிறது. இப்படியெல்லாம் நடப்பதை பற்றி நமக்கு எந்த ஒரு அக்கறையும் ஒரு கவலையும் இருப்பதாக தெரியவில்லை. நம்முடைய குழந்தைகள் படிக்கக்கூடிய மாற்று மத பள்ளிகளில், பள்ளிக்கூடங்களில் வந்தே மாதரம் என்று ஒரு தேசபக்தி பாடல் என்ற பெயரிலே ஒன்று பாடும்படி கட்டாயப்படுத்தப்படுகிறது. இந்த வந்தே மாதரம் என்பது ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாயினால் அறவே சொல்லக்கூடாத ஒன்று. எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். இந்த பூமி நிரம்ப பாவத்தை செய்து கொண்டு வந்தால் கூட அல்லாஹ் மன்னிப்பதாக சொல்றான். ஆனால் அல்லாஹ் தஆலா ஷிர்க மன்னிக்கிறது கிடையாது. ஷிர்க அல்லாஹ் மன்னிக்கிறது இல்லை. இந்த வந்தே மாதரம் என்பது முழுக்க முழுக்க அது இந்த நாட்டை ஒரு தெய்வமாக சித்தரித்து இந்திய தாயே உன்னை வணங்குகிறேன். இது ஒரு வங்காள மொழி வார்த்தை. வந்தே என்று சொன்னால் வணங்குகிறேன் என்று அர்த்தம். மாதரம் என்று சொன்னால் இந்த இந்திய மண்ணை தாயாக ஆக்கி இந்திய தாயை வணங்குகிறேன் என்று அர்த்தம். அந்த பாடலுடைய ஆரம்ப வரியே இந்திய மண்ணை இந்திய தாயை வணங்குவதாக குறிக்கிறது. இதுவல்லாமல் அந்த பாடலின் இடையிலே வரக்கூடிய வரிகள் முழுக்க முழுக்க Islam த்துக்கு எதிரான, கற்பனை செய்து பார்க்க முடியாத ஷிர்கான வார்த்தைகள். இப்ப நம்முடைய குழந்தைகள் வெளியிலே சென்று படிக்கிறார்கள். அந்த பள்ளிக்கூடங்களில் இந்த பாடலை வாரம் ஒரு முறையோ அல்லது மாதம் இருமுறையோ படிக்கும்படி இப்போது பல பள்ளிக்கூடங்களில் நடைமுறைக்கு வந்துவிட்டது. இப்போது நீங்கள் யோசிக்க வேண்டும், உங்களுடைய குழந்தைகள் இந்த பாடலை படிக்கும்படி கட்டாயப்படுத்தப்பட்டால் உங்களுடைய நிலை என்னவாக இருக்கும்? நீங்கள் அந்த பள்ளிக்கூடத்திற்கு அனுப்புவீர்களா, அனுப்ப மாட்டீர்களா? இப்படியாக பல்வேறு விதங்களிலே நம்முடைய இஸ்லாமிய அடையாளத்திற்கும் நம்முடைய ஈமானிற்கும் நம்முடைய கொள்கைக்கும் ஆபத்தான ஒரு மிகுந்த ஒரு சூழ்நிலையை வாழ்கிறோம். ஆனால் அதை பற்றி எந்த ஒரு அக்கறையும் இல்லாமல், எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
மிக சமீபத்திலே ஈதுல் அத்ஹா என்கிற இந்த ஹஜ் பெருநாள் வரவிருக்கிறது. குர்பானியினுடைய நாட்கள் நெருங்குகிறது. அதை ஒட்டி நாம் ஆடுகளை குர்பானி கொடுக்கிறோம். இந்த மாட்டிறைச்சி பிரச்சனையும் நாட்டிலே தலைவிரித்தாடுகிறது. நாடு முழுக்க இந்த மாட்டிறைச்சி பிரச்சனையிலே முஸ்லிம்கள் இதுவரைக்கும் 30க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். தாய்மார்கள் இந்த செய்திகளை எல்லாம் அறிந்திருப்பீர்களோ இல்லையோ தெரியாது. நீங்கள் அல்லாஹ்விடத்திலே இறைஞ்ச வேண்டும், அல்லாஹ்விடத்திலே கெஞ்ச வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தகவலை உங்களுக்கு சொல்கிறேன். வரக்கூடிய இந்த நாட்களிலே மாடுகள் வாங்க செல்லும் போது கூட என்னென்ன ஆபத்துகள் நடக்குமோ தெரியாது. அவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலையிலே நாம் இருக்கிறோம். இந்த சூழ்நிலைகளுக்கான காரணம் என்ன? ஒரு பக்கம் இப்படியான நெருக்கடிகள் ஒரு பக்கம் நமக்கு இருக்கிறது. எல்லா வகையிலும் ஆபத்தை சந்திக்கிறோம். நம்முடைய பொருளாதாரத்தை அழிப்பதற்கு, நம்முடைய உடைமைகளை அழிப்பதற்கு, நம்மை கொல்வதற்கான எல்லா சூழ்ச்சிகளும் நடக்கிறது. ஆனால் இன்னொரு பக்கம் இஸ்லாமிய சமூகத்தினுடைய பெண்களுடைய நிலையை கண்டால் மிக வேதனையாக இருக்கிறது. பல தாய்மார்கள், பல சகோதரிகள் தொலைக்காட்சியிலே ஒரு காலத்திலே சினிமாவிலே மூழ்கி கிடந்தார்கள். பிறகு ஒரு காலம் வந்தது, நாடகங்கள் சீரியல்களிலே மூழ்கி கிடந்தார்கள். சமீபத்திலே பிக் பாஸ் என்ற பெயரிலே ஒரு பெரிய முசீபத், ஒரு மோசமான ஒரு கல்ச்சர், மோசமான ஒரு கலாச்சாரம், நம்முடைய நாகரிகத்தையும் பண்பாட்டையும் சீரழிக்கக்கூடிய பிக் பாஸ் என்று ஒரு நிகழ்ச்சி நான் கேள்விப்பட்டேன். நம்முடைய பள்ளப்பட்டியிலும் கூட பல தாய்மார்கள் அதை தவறாமல் பார்ப்பதாக வேதனையோடு என்னிடத்திலே சொல்லப்பட்டது. அந்த பிக் பாஸ் என்பது மிக மோசமான ஒரு நிகழ்ச்சி. பெண்கள் என்ன நினைத்துக் கொள்கிறார்கள், அது சினிமா கிடையாது, அது ஒன்றும் நாடகம் ஒன்றும் இல்லை, அதை பார்க்கிறதுனால என்ன தவறு என்று எண்ணிக்கொள்ளலாம். ஆனால் இஸ்லாமிய அடிப்படைகளுக்கு அறவே ஒத்து வராத மிக மோசமான ஒரு நிகழ்ச்சி தான் இந்த பிக் பாஸ்ங்கிறது. ஒரு 100 பேர் ஆண்கள் பெண்கள் எல்லாத்தையும் ஒரே இடத்துல அடைச்சு வைத்து அந்த 100 பேருடைய ரகசியங்கள் 30 கேமராக்களை கொண்டு கண்காணிக்கப்படுது. அவர்களுடைய ஒவ்வொரு செயலும் கண்காணிக்கப்படுது, அவர்களது ஒவ்வொரு நடத்தையும் கண்காணிக்கப்படுகிறது. இதிலே மார்க்க ரீதியாக பார்த்தோம்னு சொன்னா ஆண்கள் பெண்கள் கலப்பதை இந்த மார்க்கம் எந்த இடத்திலும் அனுமதி அளிப்பது கிடையாது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், குழந்தைகள் பெரியவர்களாகிறாங்க. ஒரு 10 வயசு ஆயிடுச்சு, 10 வயசாயிடுச்சு, அண்ணனும் தங்கச்சியுமாக இருக்கிறாங்க அல்லது அக்காவும் தம்பியுமாக இருக்கிறாங்கன்னு சொன்னா மார்க்கம் சொல்லுகிறது, 10 வயதாகிவிட்ட அந்த சகோதரன் சகோதரியை கூட படுக்கையிலே பிரித்து விடுங்கள்.
சொந்த ரத்தம், ரத்த உறவு, அந்த உறவிலே கூட நம்முடைய மார்க்கம் சொன்னது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபர்ரிகூஹும் ஃபில் மதாஜிஇ, உங்களுடைய குழந்தைகள் 10 வயதை அடைந்து விட்டால் அவர்களை தொழும்படி ஏவுங்கள், தொழ மறுத்தால் அதற்காக கண்டித்து அடியுங்கள், அவர்களை படுக்கையிலிருந்து பிரித்து வையுங்கள். இது யாருக்கு? உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு. அப்படியானால் யாரோ எவரோ அந்நிய ஆண்கள் கலப்பு, ஆண்கள் பெண்களுடைய கலப்பு மார்க்கத்தில் அறவே இடமில்லாத ஒரு விஷயம். பெருமானாருடைய காலத்திலே சில காரணங்களுக்காக பெண்களும் பள்ளிக்கு வரவழைக்கப்பட்டாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருந்தது. பெண்களுக்கும் நேரடியா பெருமானார் மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும் அல்லவா, அதற்காக நபி காலத்துல பெண்கள் பள்ளிக்கு வந்தாங்க. அப்படி வரும்போது கூட என்னென்ன கட்டுப்பாடுகள் இருந்ததுன்னு சொன்னா, ஆண்கள் பூரா பள்ளிக்கு வந்த பிறகுதான் பெண்கள் பள்ளிக்கு வரணும், முன்னால வரக்கூடாது. முதல்ல ஆண்கள் எல்லாம் வந்து சஃபா உட்கார்ந்துருவாங்க, எல்லாம் வந்த பிறகு அப்புறம் தான் பெண்கள் வரணும். பெண்கள் தொழுது முடித்ததுமே எல்லா பெண்களும் வெளியே போன பிறகுதான் ஆண்கள் வெளியே வரணும். அது வரைக்கும் ஆண்கள் பள்ளியில தான் உட்காரணும். எதுக்காக இதெல்லாம்? அந்த தொழுகைக்கு வரக்கூடிய அந்த நேரத்திலே கூட ஆண்கள் பெண்கள் கலந்து விடக்கூடாது. இந்த அளவுக்கு நம்முடைய மார்க்கம் எந்த இடத்திலும் ஆண்கள் பெண்கள் கலந்து விடுவதை மார்க்கம் விரும்பல. அப்படி இருக்கிற போது இது மாதிரியான கலாச்சாரத்தை சீரழிக்கக்கூடிய, எல்லோரும் சேர்ந்து கலந்து ஒரு வீட்டிலே இருக்கக்கூடிய நிகழ்ச்சின்னு சொன்னா அது எவ்வளவு கேவலமானது, எவ்வளவு மோசமான ஒரு கல்ச்சர் என்பதை பார்க்கணும். அதே மாதிரி அதுல அடுத்தவங்களுடைய ரகசியங்கள், பிறருடைய ரகசியங்கள் எல்லாம் அதுல கண்காணிக்கப்படுது. இதுவும் நம்முடைய மார்க்கத்துக்கு எதிரானது. நம்முடைய மார்க்கம் பிறருடைய குறைகளை ஆராயக்கூடாது என்று கண்டிக்கிறது. Quran சொல்கிறது, லா தஜஸ்ஸசு, அடுத்தவங்களுடைய குறைகளை ஆராயாதீங்க. இந்த நிகழ்ச்சியை பத்தி நான் சிலர்கிட்ட விசாரித்தேன். ஏன்னா நாம அல்லாஹ் பாதுகாக்கணும், அதை பார்க்கறது கிடையாது. அதை விசாரித்த போது சொன்னாங்க, யார் இந்த நிகழ்ச்சியை பார்க்கறாங்களோ அவங்களுடைய மனசுல என்ன தோணும்னு சொன்னா ரெண்டு வகையான எண்ணங்கள் வரும். ஒன்று, எல்லோருடனும் சகஜமா பழகிறது, எல்லார்ட்டையும் சகஜமா பழகிறது, வெக்க உணர்வு போயிடும். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறவனுக்கு ரெண்டாவது மனசுல என்ன வரும்னு சொன்னா, உலகத்துல இருக்கிற எல்லா மனுஷன்டையும் ஒரு குறை இருக்கும், அந்த குறை என்னன்னு ஆராயணும். அவன் பெரிய ஆலிமாக இருக்கலாம், பெரிய அறிஞராக இருக்கலாம், பெரிய நல்லவராக இருக்கலாம், எவ்வளவு பெரிய ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அவங்க எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு குறை இருக்கும், அந்த குறையை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். இப்படி அடுத்தவங்களுடைய குறைய தேடி தேடி ஆராயக்கூடிய ஒரு புத்திய இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி யார் தொடர்ந்து பார்க்கிறானோ அவனுக்கு அந்த புத்தி வந்துவிடும். இந்த ரெண்டு தான் அந்த நிகழ்ச்சியினுடைய சாராம்சம். இந்த ரெண்டுமே இஸ்லாமிய பண்பாட்டை சீரழிக்கக்கூடியது, இஸ்லாமிய நாகரிகத்தை அழித்து நொறுக்கக்கூடியது. இந்த நிகழ்ச்சியை இந்த சோதனையான காலத்துல நம்முடைய தாய்மார்கள் பார்க்கிறாங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு எப்படி வரும்? நாம மழைக்காக தொழுதோம், மழைக்காக நோன்பு வச்சோம், இன்னைக்கு வரைக்கும் கூட மழை 2 துளிகள் 3 துளிகளோடு முடிந்து விடுகிறது. என்ன காரணம்? இப்படியெல்லாம் இஸ்லாமிய பண்பாட்டையும் இஸ்லாமிய நாகரிகத்தையும் அழிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை நம்ம பார்க்கிறோம்னு சொன்னா அல்லாஹ் நமக்கு எப்படி உதவி செய்வான்? அருமை தாய்மார்களே, நீங்கள் தீனுக்கு வந்து நீங்க பாவங்களை கைவிட்டாதான் அல்லாஹ் மழையை கொடுப்பான். மாற்றம் முதல்ல யார்கிட்ட வரணும்? பெண்கள்கிட்ட தான் வரணும். ஆனா அந்த பெண்களே இப்படி மோசமான கலாச்சாரத்துக்கு பின்னால போகக்கூடிய நிகழ்ச்சியை பார்க்கிற போது மிகுந்த வருத்தமும் வேதனையும் வருகிறது. அதனால் சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, நம்முடைய மார்க்கம் மிக உயர்ந்த ஒரு குணத்தை கற்றுத்தருகிறது. அந்த குணம்தான் ஹயா என்கிற குணம், வெக்கம் என்கிற ஒரு குணம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹயா மினல் ஈமான், வெக்கம் என்பது ஈமானுடைய ஒரு அங்கம். மேலும் பெருமானார் சொன்னார்கள், எல்லா நபிமார்களும் கற்றுக் கொடுத்த ஒரு விஷயம், உலகத்தில் எத்தனை நபிமார்கள் வந்தார்களோ அத்தனை பேரும் கற்றுக் கொடுத்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நீ வெக்கப்படவில்லையானால் எதை வேண்டுமானாலும் செய்வாய். வெக்க இல்லாதவன் எதை வேணாலும் செய்வான். ஒரு ஹதீஸ் வருது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனுஷனை அல்லாஹ் அழிக்க நாடிட்டான், ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒரு மனிதனை அல்லாஹ் அழிக்க நாடிவிட்டால் அவரிடமிருந்து அல்லாஹ் வெக்கத்தை பறித்து விடுவான். இது ஹதீஸ் இப்னு மாஜால வருது. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் நலவ நாடல்ல, அல்லாஹ் நன்மையை நாடல்லன்னு சொன்னா முதல்ல அல்லாஹ் அவரிடமிருந்து வெக்கத்தை பறித்து விடுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அருமை தாய்மார்.